ஆன்மீக தகவல் டிவி என்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
துர்க்கையின் அருளை போற்றும் விதமாக நாம் எத்தனை நாள் நம்மளுடைய இந்த விஷயங்களை நாம் தொகுத்து பார்த்துன்னு இருக்கோம், நம்ம எத்தனை நாள் இந்த நவராத்திரி விழாவை கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படிங்கிற விஷயங்களை நாம் விரிவாக நம்மளுடைய மெய் அன்பர்கள் மூலமாகவும் அடியார்கள் மூலமாகவும் கேள்விகளாக கேட்டு நம்ம அதற்கு சின்ன சின்ன விஷயங்களை சொல்லிகிட்டே வந்தோம். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா, ஜெய்ஹிந்துபுரம் பாரதியார் ரோடில் இருக்கக்கூடிய ஸ்ரீ பொன்னம்பல ஐயப்பன் திருக்கோவிலில் நாம் அமர்ந்திருக்கோம். இந்த திருக்கோவிலில் விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு நவராத்திரியில். இந்த கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய அடியார் பெருமக்கள், இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தயவுசெய்து எல்லாரும் சொல்கிற விஷயந்தான், அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அமைக்கிண்டு அதுக்கு கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஒரு தட்டு தட்டுங்க, டை அப்படின்னு ஒரு மணி ஒலிக்கும். எல்லாருக்கும் அது ரொம்ப பிடித்தமான ஒரு சத்தம் கூட. அதையும் நீங்கள் செய்யணும்னு உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஜெயந்திபுரத்தை சுற்றி இருக்கக்கூடிய இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய எல்லாரும் இந்த நவராத்திரி நாட்களில் கண்டிப்பாக நாம் இந்த ஸ்ரீ பொன்னம்பல ஐயப்பன் ஆலயத்தில் வந்து கொலுவை தரிசனம் பண்ணும்படி உங்களை கேட்டுக்கிறேன். இந்த கோவில் நிர்வாகம் நிறைய ஏற்பாடுகளை உங்களுக்காக மிக சிரத்தையோட அதி விமரிசையோட நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த விஷயம் உங்களை வந்து சேரணும், உங்களுக்கு உங்களுடைய காதுகளுக்கு இந்த செய்திகள் வந்து சேரணுங்கிறதுக்காக தான் இந்த சேனல் மூலமாக உங்களுக்கு இந்த விஷயத்தை நாம் எடுத்து அதை கொண்டு வந்து சேர்க்கிறோம். அடியேன், என்னுடைய பெயர் பொன் ரமேஷ் கண்ணன். நான் மதுரையிலே குடியிருக்கிறேன். என்னுடைய பணி ஒவ்வொரு கோயிலாக சென்று சில விஷயங்களை புரிய வைப்பதும் நான் அந்த விஷயங்களை புரிந்து கொள்வதும் தான். இன்றைய தினம் நாம் நவராத்திரியை பற்ற விஷயங்களை நாம் தொடர்ந்து மெய்யன்பர்களோட தொடர்ந்து அடியார்களோட இணைந்து சிந்திச்சுக்கிட்டே வர்றோம். நம்ம இது இந்த பதிவை இந்த ஒரு இதோட நம்ம நிறுத்த போகிறதில்ல. தொடர்ந்து இன்னும் மூன்று நான்கு பதிவுகள் இந்த நவராத்திரியை பற்றி நம்ம தொடர்ந்து பதிவு செய்யவும் இருக்கோம். அந்த ஒவ்வொரு விஷயத்துக்கு உண்டான லிங்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க சொல்கிறேன். அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி ஒவ்வொரு தொடர்ந்து அந்த வீடியோக்குள்ளேயும் பார்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். இன்றைக்கி நாம் இந்த விஷயங்களை நிறைய கேள்வி பதில் மூலமாக கேட்டுகிட்டே இருந்தோம். இன்னமும் கேள்விங்கிறதே கிணத்துல ஊறக்கூடிய நீர் மாதிரி, பதில்ங்கிறது அந்த நீரை நீங்கள் மொண்டு மொண்டு வெளியே கொட்டினீங்கன்னா புது நீர் அந்த கிணத்துல சுரக்கும். திரும்பவும் கேள்வி இருக்கான்னு நம்ம திரு சங்கரலிங்கம் ஐயா அப்படி அவங்கள்ட்ட கேட்போம். ஐயா வணக்கம்.
நவராத்திரி அப்படின்னு சொல்றோம். இந்த நவராத்திரி பூஜை பூஜைகளை காலையில பண்ணலாமா, இல்ல சாயங்காலம் தான் மா- மாலையில தான் பண்ணணுமா?
இரவுல தான் பண்ணணும். அதில் எந்த ஒரு குழப்பமும் நம்ம குழம்பிக்கிட வேண்டியதில்லை. ஏன்னா நம்மளுடைய அந்த நவ ராத்திரி அப்படின்னாலே இது எத்தனை நாள் நடக்கும் அப்படிங்கிறதுக்கும் அதுலேயே நமக்கு பதில் இருக்குது. எப்போ செய்யணுங்கிறதுக்கு ராத்திரி அப்படிங்கிறதுக்கும் பதில் இருக்குது.
சௌகரியங்களை அனுசரித்து தான் தர்மம் அப்படிங்கிறது எங்கேயுமே நமக்கு பெரியவங்க சுட்டி காட்டவே இல்லை. ஏன்னா இதை இப்படி இந்த விஷயத்தை செய்யணும் அப்படின்னு சில நெறிமுறைகளை நமக்கு பெரியவங்க வகுத்து கொடுத்துருக்காங்க. அந்த பெரியவங்களுக்கு அந்த வழிகாட்டுதலை சாஸ்திரம் வழங்குது, வேதம் வழங்குது, இதிகாசம் வழங்குது, புராணங்கள் வழங்குது. இதன் மூலமாக பெரியவங்கள் சொல்கிறத தான் நம்ம நீதி நியமங்கள் கூடி கடைபிடிச்சிட்டு இருக்கோம். நாம் அதில் விதி விலக்கோ இப்படி நான் எனக்கு இப்படி தான் முடியும் அப்படின்ற விஷயங்களுக்கெல்லாம் உடன்பாடு கிடையாது. எல்லாரையும் விட உயர்ந்த தாய் நம்மளை அரவணைத்து அன்போடு கவனித்து இந்த சதை பிண்டத்துக்கு உயிர் கொடுத்து இந்த உலகத்திலே உலாவ விட்டு நமக்கு சக்தியை வழங்குகிறாள். அதனால் தான் அவளுக்கு சக்தி என்றே ஒரு பெயர் உண்டு. அந்த சக்தியை வணங்குவதற்கு ஒரு சாதாரண செல்போன் கையில் வச்சுருக்கேன், சார்ஜ் போயிடுது, நம்ம எவ்வளவு பதறோம், உடனடியாக சார்ஜ் போடணும், இந்த ஃபோனுக்கு சார்ஜ் எல்லாம் போச்சு, அஞ்சு பாயிண்ட் இறங்க போகுது இறங்க போகுதுன்னு துடிக்கிறோம். ஃபோன் பண்ணுறவர்கிட்ட என்ன சொல்கிறோம், அண்ணா அண்ணா கொஞ்சம் ஃபோனை கட் பண்ணுங்கண்ணா, எனக்கு சார்ஜ் கம்மியாக இருக்குது, ஒரு முக்கியமான ஃபோன் வரும்னு சொல்கிறோம். அப்போ நம்ம இந்த பூஜைகளுக்கும் இந்த விஷயங்களுக்கும் இந்த உணர்வுகளுக்கும் மிக அதிகமான மதிப்பு மரியாதையும் நாம் கொடுக்கணும். பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் பூஜை பண்ணுறது தவறே கிடையாது. நவராத்திரியில் நாம் இரவு பூஜை பண்ணிட்டு அம்பாளுக்கு உண்டான நிவேதனம் என்ன செய்யணுமோ, நம்ம நிவேதானத்தில் கூட நம்ம சில விதி விலக்குகள் உண்டு. ஒன்பது நாள் என்ன மலர் வைக்கணும்னு விஷயம் உண்டு, ஒன்பது நாள் என்ன நிவேதானம், என்ன சுவாமிக்கு என்ன படைக்கணும்னு உண்டு, என்ன ராகம் பாடணும்னு உண்டு, என்ன பாட்டு பாடணும். நம்ம நினச்ச பாட்டெல்லாம் அன்னைக்கு பாடின்னு இருக்கோம். நிறைய விளக்குகள் கொடுத்துருக்கோம், நிறைய விஷயங்களை நம்மளுடைய விஷயங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிருக்கோம். ஆனால் என்ன ராகம் பாட வேண்டும், என்ன வந்து பிரசாதம் போட வேண்டும், அன்னைக்கு என்ன மலர், என்ன கலர், எந்த விஷயம், இப்படி ஒரு அஞ்சாறு விஷயங்களை வேதமும் சாஸ்திரமும் இதை தெளிவாக சுட்டி காட்டுது. முடிந்த அளவுக்கு அதை பின்பற்றுவோம்.
அடுத்தபடியா அந்த அடுத்த அம்பாளை எத்தனை நாள் வழிபடுறது, அடுத்த அம்பாளை எப்படி எத்தனை நாள் வழிபடுறது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இதற்கு பெரியவங்க ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்காங்க. இந்த முப்பெரும் தேவியரை நாம் எப்படி முதல்ல கூப்பிடுறோம்? அலைமகள், மலைமகள், கலைமகள்.
ஷேர் பண்ணுங்க.
கலைக்கு அதிபதி ஒருத்தி தாய் லட்சுமி தேவி, பிரம்மனுடைய துணைவியார். அவங்க எதற்கு அதிபதியாக இருக்காங்க? கலைகளுக்கெல்லாம் அதிபதி கலைமகள். மலைமகள்
பராசக்தி,
பராசக்தி, மலையிலே பிறந்த அந்த மலையத்துஜோ பாண்டியனுடைய மகளாக பிறந்து இறைவனையே ஆட்கொண்டு எம்பெருமான் இருக்கக்கூடியவள் மலைமகள். அலைமகள் யாரு?
லட்சுமி தேவி.
இதுதான் வரிசை. அதாவது இந்த ஒன்பது நாளுமே நம்ம துர்க்கையை தான் வழிபடுறோம், அதை மறந்துடக்கூடாது.
மகிஷாசுரன் அப்படிங்கிற ஒருத்தன் ஒரு விஷயத்த அபத ஒரு பிரம்மாட்ட வரம் வந்து தவம் இருந்து வரம் வாங்குறான். அவன் என்ன வரம் வாங்குறான்னா, எனக்கு எதெல்லாம் அழிவு வரக்கூடாதுன்னு நரசிம்மர் வந்து நரசிம்மர்கிட்ட வந்து ஒரு பிரகலாதன் வந்து நரசிம்மரை தூண்ல இருந்து வெளிப்பட வைக்கிறான். அப்ப இரணியன் வந்து அந்த விஷயங்களுக்கு எப்படி வரம் கேட்டானோ அதே மாதிரி இங்க இந்த பயப்புள்ள இந்த இதை கேட்குறான், எனக்கு எதிலெல்லாம் அழிவு வரக்கூடாது அப்படிங்கிறத வரிசைப்படுத்திக்கிட்டே வர்றான். அப்போ அவன் வரிசைப்படுத்தும் போது அவன் எதை விட்டுறான் அப்படின்னா பெண்ணை விட்டுறான். தனக்கு ஒரு பெண்ணால அழிவு வராது, ஒரு பெண் தன்னை வந்து முறியடிக்க முடியாதுன்னு மகிஷாசுரன் நினைச்சு அந்த விஷயத்தை விட்டுறான். பிரம்மா அவனுக்கு அவன் கேட்ட வரத்தை கொடுத்துறாரு. என்ன காரணம் அப்படின்னா, இன்றைக்கு ஏதோ வந்து மிகப்பெரிய விஷயங்கள்லாம் வந்து நாங்கள் வந்து அப்படி செஞ்சுட்டோம் இப்படி செஞ்சுட்டோம், நாங்கள் போராட்டம் பண்ணி நிறையா விஷயங்களை வாங்கி கொடுத்துருக்கோம்னு எத்தனையோ பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த உலகின் முதல் தொழிலாளி யாருன்னா சிவபெருமான் தான். மதுரையம்பதியில் நாம் இருக்கோம், பிட்டுக்கு மண் சுமந்தார். அதற்கு அப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த விஷயங்களை தொடர்ந்து செய்துக்கிட்டு வர்றதுல அவர் மாதிரி கிடையாது. இந்த கூலி கொடுக்கறது மாதிரி ஒரு மனிதன் தவம் இருந்தால் அவனுக்கு வேண்டிய வரங்களை கொடுத்தாக வேண்டும். அது அந்த அதிதேவதையினுடைய பொறுப்பு, கடமை. அதுல இருந்து அவங்க தவற முடியாது. அப்ப இந்த வரம் பிரம்மாவினுடைய பெற்ற அந்த மகிஷாசுரன் பெற்ற வரத்தினுடைய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பெண்ணால அழிவு இல்லைங்கிறத மறந்துடுறான். அப்ப இந்த மூணு பேரும் இவனுடைய அதர்ம செயல்கள் இந்த லோகத்திலே, இந்த சேமத்திலே, இந்த பூமியிலே அதிகரிக்கிறது. எல்லா விதமான உலகங்களுக்கும் இந்த அதர்ம செயல் பரவுது. இப்ப இந்த அதர்ம செயலை குறைக்கணும்னு திரும்பி எல்லாரும் போய் மூணு பேரும் ஆலோசனை பண்ணி எல்லாருக்கும் விஷயத்த சொல்றாங்க. என்னப்பா வரத்தை வரத்தை கொடுக்கறது? அப்ப எல்லாருக்கும் நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம், எதுக்கு இந்த சுவாமி வரத்தை கொடுக்கணும்? வரத்தை கொடுத்துட்டு எதுக்கு நம்ம கஷ்டப்படணும்? வரம் கொடுப்பது என்பது அவர் செய்த பணியினுடைய பலன், அவர் செய்த சேவையின் பலனுக்கான உண்டான ஒரு மிகப்பெரியதொரு கூலி, அதற்கு உண்டான ஒரு வெகுமதி. அதை இல்லை என்று மறுப்பதற்கு இந்த உலகிலே எந்த சக்தியாலும் முடியாது. அந்த மறுப்பதற்கான சக்தியின் வடிவத்தினால்தான் நாம் அந்த விஷயத்தையே கொடுக்குறோம். அதை அந்த கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த மூணு பேரும் ஒன்னா கூடி விவாதம் பண்ணி இப்போ இவனை அழிக்கிறதுக்கு என்ன விஷயம் செய்யலாம், இந்த மகிஷாசுர மர்த்தனை என்ன செய்யறது, இவனை எப்படி நம்ம இந்த விஷயத்துக்கு கொண்டு வர்றதுன்னு யோஜனை பண்ணி உருவாக்குன அந்த அம்பாள் தான் துர்காதேவி. துர்காதேவி தான் பலவிதமான உருவங்களை எடுக்கிறா. இந்த ஒன்பது நம்ம என்ன சொன்னோம் முதல்ல நம்ம சொல்லும் போது ஒன்பது இரவு ஒரு பத்து பகல் அப்படின்னு சொல்றோம். இந்த பத்து பகல்ல இந்த விஷயம் நடக்குதுன்னு சொல்றேன். ஏதோ நீங்க கேட்க வந்தீங்க கேளுங்க, உங்களுக்கு ஏதோ இன்னொரு விஷயம் அது.
இப்ப துர்- அஹ் இந்த மகிஷாசுரனை வர்த்தனம் அஹ், வதம் பண்ண காரணமாக தான் நம் துர்கை அம்பாளுக்கு மகிஷாசுர வர்த்தினி அப்படிங்கிற பேர் வந்ததா சார்?
அது அதாவது நாம்
மகிஷாசுர வர்த்தினின்ற பேர் நாமம் யாருக்குடையது?
அம்பாளுக்கு துர்க்கைக்கு உள்ளதுதான்.
அம்பாளுக்கு.
இப்ப லலிதா சகஸ்ரநாமம்னு ஒன்று விஷயம் இருக்கு. பெருமாளுக்கு இதே மாதிரி ஒரு இது இருக்கு. அதுக்கு பேர் என்ன?
விஷ்ணு சகஸ்ரநாமம்.
விஷ்ணு சகஸ்ரநாமம்னு பெருமாளுக்கு இருக்கு. இதனுடைய ரெண்டு விஷயம் என்ன?
நாமங்கள் விஷ்ணு ப- திருமாலுடைய ஆயிரம் நாமங்கள், அஹ் லலிதா பரமேஸ்வரருடைய ஆயிரம் நாமங்கள்.
அவ்வளவுதான். இதுதான் எளிமையா நம்ம ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஆயிரம் நாமங்கள் கொண்டாலும் ஓரூரு கொண்டவன் அப்படிங்கிற ஒரு பாடல் உண்டு. ஆயிரம் பேர்களால் அந்த சுவாமி வழங்கப்பட்டாலும், ஆயிரம் வந்து காரண காரியங்களுக்கு உட்பட்டாலும் சுவாமி ஒன்றுதான். அதுல நாம பண நம்ம குழம்பிக்கிற கூடாது. முப்பத்தி முக்கோடி தேவர்கள் இருந்தாலும் அந்த விஷயத்துக்கு உட்பட்டது ஒண்ணுதான். இது எல்லாமே துர்க்கையினுடைய அம்சம்தான். முதல் மூன்று நாள் வந்து பார்வதி தேவியும், அடுத்த மூன்று நாள் துர்கா தேவியும், அடுத்த மூன்று நாள் சரஸ்வதி தேவியும் மூன்று முறையா வழிபடுறோம். கல்வி, செல்வம், வீரம்.